கங்கையில குளிச்சா பாவங்கள் கரையும்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த பாவங்கள்லாம் எங்கே போகும் அப்படிங்கிற சந்தேகம் நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு முனிவருக்கும் வந்தது. நாம யோசிச்சுட்டு அதை அப்படியே விட்டுருவோம். ஆனா முனிவர் அப்படி விட மாட்டாருல்ல. முனிவர் அதுக்கான பதில கண்டுபிடிச்சாரு. எப்படி கண்டுபிடிச்சாரு, அதோட விடை என்னங்கிறத அந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உலகத்துல பிறந்த ஒவ்வொரு ஜீவராசியுமே தங்களோட பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மறுபிறவி பிறக்குது. அவரவர் செஞ்ச பாவ புண்ணியங்கள் கர்மாப்படி பிறப்பு இறப்பு நிகழ்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னு இந்து மத சாஸ்திரங்கள் சொல்லுது. செய்த பாவங்கள் எல்லாம் கங்கையில நீராடினா கரைஞ்சிடும்னு சொல்றாங்க. அவரவர் செஞ்ச பாவங்கள் எல்லாம் அவங்கள விட்டு நீங்கிடும்னு சொல்றாங்க. புனித நதியான கங்கையில குளிக்கும் போது அவங்களோட பாவங்கள்லாம் போயிடுது. அப்புறம் எப்படி அவங்க மறுபிறவி பிறக்கிறாங்க? மீண்டும் மீண்டும் அவங்க பிறக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத அந்த பதிவுல பார்க்கலாம். இந்த கதை அந்த முனிவர் சொன்ன கதை. நாட்டுல எத்தனையோ நதிகள் இருந்தாலும் கங்கையில குளிச்சா பாவம் தீரும், காசியில உயிர் விட்டால் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற கருத்து எல்லாரோட மனசுலயும் ஆழமா பதிஞ்சிருக்கு. ஒரு முறை பாவங்கள் எதுவுமே செய்யாத புனித ஆத்மாவான ஒரு முனிவர் கங்கையில நீராடுறதுக்காக வந்திருக்காரு. அந்த சமயம் கங்கையில நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்திருக்காங்க. குளிச்சிட்டு இருந்த மக்கள் கங்கா மாதாவை எங்கள் பாவங்களை போக்கி காத்தருள் செய் அப்படின்னு சொல்லிட்டே குளிச்சிருக்காங்க. இதை பார்த்த முனிவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. கங்கையில குளிக்கும் போது பாவம் செஞ்சிருக்கவங்களோட பாவங்கள்லாம் போயிடுதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எந்த பாவமுமே செய்யாத நான் போய் முங்கி குளிக்கும் போது மற்றவங்க செஞ்ச பாவம் என்னைய வந்து சேர்ந்துடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சாரு முனிவர். உடனே கங்கையில குளிக்காமலே திரும்பி போயிட்டாரு முனிவர். முனிவரை கவனிச்சிட்டு இருந்த ஒரு பெண் முனிவர்கிட்ட வந்து, என்ன முனிவரே, நீங்க கங்கையில குளிக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. உடனே முனிவரும் அந்த பெண் கிட்ட தன்னோட சந்தேகத்தை கேட்டாரு. பாவம் செஞ்சவங்க கங்கையில குளிக்கும் போது அவங்களோட பாவம் தீரும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எந்த பாவமுமே செய்யாத நான் போய் கங்கையில குளிக்கும் போது அவங்களோட பாவம் என்கிட்ட வந்துடக்கூடாதுல்ல, அதனாலதான் குளிக்காம போறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட சந்தேகத்தை சொல்றாரு. இதை கேட்ட அந்த பெண் சிரிச்சுக்கிட்டே, கங்கை நிற்காமல் வற்றாமல் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நதி. இந்த நதி கடலை சென்று அடைகிறது. அதனால இங்க கரைக்கக்கூடிய பாவங்கள் கடல்ல போய் சேர்ந்துடும், உங்களை சேராது. அதனால நீங்க தைரியமா குளிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அந்த பெண்மணி. முனிவருக்கு அந்த பெண்ணை பார்க்கும்போது சாதாரண பெண் மாதிரி தெரியல. அதனால அந்த பெண் கிட்ட நீங்க யாருன்னு கேக்குறாரு. உடனே அந்த பெண் சிரிச்சுக்கிட்டே, அதுக்கான நேரம் வரும்போது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அந்த பெண் என்னதான் சொன்னாலும் முனிவருக்கு சந்தேகம் தீரவே இல்லை. இந்த பெண்மணி எல்லார் செய்த பாவங்களும் கடல்ல போய் கலக்குதுன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது கடல் எப்படி புனித நீராடக்கூடிய இடமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சாரு முனிவர். உடனே தன்னோட சந்தேகத்தை தீர்த்துக்கிட்டதுக்காக முனிவர் சமுத்திர தேவனான வருண பகவானை நோக்கி தவம் பண்ணாரு. உடனே வருண பகவானும் முனிவருக்கு காட்சி கொடுத்தாரு. உடனே முனிவர் தன்னோட சந்தேகத்தை வருண பகவான் கிட்டே கேட்டாரு. இதை கேட்ட வருண பகவான், கடல்ல வந்து கலக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் கடல்லையே தங்கிவிட போவதில்லை. சூரிய பகவானோட ஒளி கதிர்களால ஆவியாக மாற்றி பாவங்கள் ஈர்க்கப்படும். பாவங்கள் ஒருபோதும் கடலில் தங்குவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு.
ஆனாலும் முனிவருக்கு சந்தேகம் தீரல. சூரிய பகவானை நோக்கி தவம் இருந்தாரு. அடுத்ததா சூரிய பகவானும் காட்சி கொடுத்தாரு முனிவருக்கு. முனிவரும் தன்னோட சந்தேகத்தை சூரிய பகவான் கிட்ட கேட்டாரு. அதுக்கு சூரிய பகவான், எனது கதிர்களால் ஈர்க்கப்பட்டு ஆவியாக்கப்படும் பாவங்கள் என்னை வந்து அடைவதில்லை, என்னோட உஷ்ணத்தால அது என்ன நெருங்காம மேகமாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. உடனே முனிவர் மேகத்தை வேண்டி தன்னோட சந்தேகத்தை கேட்டாரு. உடனே மேகமும் காட்சி தந்தது முனிவருக்கு. முனிவர் தன்னோட சந்தேகத்தை மேகத்துக்கிட்டையும் கேட்டாரு. காரிருள் மேகமாக மாறி வானில் வலம் வரும் பாவங்கள் அதோட தாக்கம் அதிகரிக்கும் போது மழையாக பெய்து மீண்டும் அந்த பாவங்கள் பூமியையே சென்றடைகிறது அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுச்சு மேகம். அடுத்ததா பூமாதேவியை வேண்ட ஆரம்பிச்சாரு முனிவர். பூமாதேவியும் காட்சி கொடுத்தாங்க. தன்னோட சந்தேகத்தை பூமாதேவி கிட்ட கேட்டாரு முனிவர். உடனே பூமாதேவியும், பொறுமையின் அடையாளமாக விளங்குபவள் நான். என்னை நோக்கி வரும் பாவங்களை ஏற்றுக்கொள்வது என்னுடைய கடமையாக இருந்தாலும் பாவங்கள் என்னுள் தங்காது. அந்த பாவங்கள் மரம் செடிகளோட வேர்களால உறிஞ்சப்பட்டு மறுபடியும் காய் கனிகளாக மாறுகின்றன. மனிதர்கள் அந்த காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடும் பொழுது அவர்கள் செய்த பாவங்கள் மீண்டும் அவர்களிடமே போய் சேர்கின்றன. பின்னர் அவர்கள் பாவங்களை தீர்க்க மீண்டும் கங்காதேவியை தேடி செல்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க பூமாதேவி. ஆனா முனிவரோட சந்தேகம் இன்னும் தீரவே இல்லை. அதனால திரும்பவும் கங்கையை நோக்கி போறாரு முனிவர். கங்கை நதி பக்கம் போன முனிவர் ஏற்கனவே பார்த்த பெண்ணை திரும்பவும் அங்கேயே பாக்குறாரு. உடனே ஆச்சரியத்துல முனிவர், யாருமா நீ அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த பெண்மணியும் தன்னோட சுயரூபத்துக்கு மாறி நான் தான் கங்காதேவி அப்படின்னு சொல்லி முனிவருக்கு காட்சி கொடுக்கறாங்க. உடனே முனிவர் கங்காதேவி கிட்ட, மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் திரும்ப திரும்ப அவங்களே தான் போய் சேருதுன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அடுத்த பிறவியில திரும்பவும் பாவம் செய்வாங்க, மறுபடியும் அவங்க கங்கையில வந்து குளிப்பாங்க. அப்படி இருக்கும்போது கங்கையில பாவத்தோட பாரம் அதிகமாயிக்கிட்டே தானே போகும் அப்படின்னு முனிவர் கேட்டதும் அதுக்கு பதிலளித்த கங்காதேவி, எனக்குள்ளும் ஒரு முறை இதே சந்தேகம் வந்தது. அதனால் நான் சிவபெருமானிடம் சென்று கேட்டேன். அதை கேட்ட சிவபெருமானும், தேவி, கங்கையில பாவம் செஞ்சவங்க மட்டும் நீராடுறது இல்ல, பூமியில வாழக்கூடிய புண்ணிய ஆத்மாக்களும் நீராடுறாங்க. அப்படி புண்ணியம் செஞ்சவங்க கங்கையில நீராடும் பொழுது ஏற்கனவே கங்கையில கரைந்த பாவங்கள் அந்த புண்ணிய ஆத்மா செஞ்ச புண்ணிய பலத்துக்கு ஏற்ப எரிஞ்சு சாம்பலாயிடும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ உங்களோட சந்தேகம் தீர்ந்ததா அப்படின்னு முனிவரை பார்த்து கேட்டாங்க கங்காதேவி. உடனே முனிவர் கங்காதேவியை பார்த்து, என்னோட சந்தேகமெல்லாம் தீர்ந்து போச்சு தாயே அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வணங்கினாரு. உடனே கங்காதேவி முனிவர்கிட்ட, இந்த காரணத்துக்காக தான் நான் உங்களை முன்னாடியே கங்கையில குளிச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். உடனே கங்காதேவியை வணங்கின முனிவர் கங்கையில போய் மகிழ்ச்சியோட நீராட ஆரம்பிச்சாரு. முனிவரோட சந்தேகம் தீர்ந்துடுச்சு. நம்ம எல்லாரோட சந்தேகத்தையும் தீர்த்து வச்சுட்டாரு முனிவர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நன்றி.